K M S ஓட software terms பத்தி சிம்பிளா புரிஞ்சுக்கலாம் வாங்க. இது நம்ம பார்ட்னர்ஷிப்பை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கும். நம்ம எல்லாருமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை படிக்காம அக்ரி கொடுத்திருப்போம் இல்லையா? ஆனா இதை புரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இதை ரூல்ஸா பார்க்காதீங்க. இது நம்ம ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு நல்ல புரிதலுக்கான அடித்தளம். சரி, நீங்கள் சாஃப்ட்வேர் வாங்கும்போது முதல்ல என்னெல்லாம் கிடைக்கும்? வாங்க, உங்க ஃபர்ஸ்ட் இயர்ல என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உங்களுக்கு சாஃப்ட்வேர் லைசன்ஸ், ஒரு வருஷத்துக்கான ஃப்ரீ மெயின்டெனன்ஸ், இன்ஸ்டலேஷன் ஹெல்ப், அப்புறம் பேசிக் கஸ்டமைசேஷன்ஸும் கிடைக்கும். நீங்க ஆன்லைன் சாஃப்ட்வேர் யூஸ் பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயருக்கு உங்க ஹோஸ்டிங்கும் டிஎன்எஸும் நாங்களே பாத்துக்குவோம். இப்போ நம்ம பார்ட்னர்ஷிப்ல உங்க பங்கு என்னன்னு பார்க்கலாம். முக்கியமா உங்க டேட்டா. உங்க டேட்டாவுக்கு நீங்க தாங்க பொறுப்பு. அதனால ரெகுலரா பேக்கப் எடுக்கிறது ரொம்ப அவசியம். டேட்டா லாஸை தவிர்க்க இந்த மாதிரி செக்யூர் கிளவுட் ஸ்டோரேஜ் யூஸ் பண்றது ஒரு நல்ல வழி. சோ ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சாஃப்ட்வேருக்கு நாங்க சப்போர்ட் பண்ணுவோம், ஆனா டேட்டா லாஸ்க்கு நாங்க பொறுப்பில்ல. நீங்க ஆஃப்லைன் சாஃப்ட்வேர் யூஸ் பண்றீங்களா இல்ல ஆன்லைனா? ஏன்னா ரெண்டுக்குமான சப்போர்ட் கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். பாத்தீங்களா, இதுதான் உங்க சர்வீஸ்க்கும் லைசன்ஸ் மேனேஜ்மெண்ட்டுக்கும் இருக்கிற முக்கியமான வித்தியாசங்கள். சரி, இன்னும் சில முக்கியமான விஷயங்களை பார்த்துடலாம். இதெல்லாம் நம்ம ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் தான். சாஃப்ட்வேர் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்க கட்டின பணத்திலிருந்து திரும்ப கிடைக்க போற தொகை இதுதான். அதனால தான் வாங்குறதுக்கு முன்னாடி ஃப்ரீ டெமோவை நல்லா யூஸ் பண்ணி பாத்துக்கோங்கன்னு சொல்றோம். ஜூரிஸ்டிக்ஷன்னா என்ன? சிம்பிளா சொன்னா, எந்த சட்ட பிரச்சனையா இருந்தாலும் அதை எங்க வச்சு தீர்ப்பாங்கன்றது தான். நம்ம ஒப்பந்தப்படி எந்த ஒரு சட்ட சிக்கலா இருந்தாலும் அது ஹைதராபாத் ஜூரிஸ்டிக்ஷனுக்கு உட்பட்டது. நம்ம சப்போர்ட் சாஃப்ட்வேருக்கு மட்டும்தான், உங்க ஹார்ட்வேர் இல்லனா பிசினஸ் அட்வைஸ்க்கும் கிடையாது. இந்த டேர்ம்ஸ் எல்லாம் ஒரு நம்பிக்கை, வெளிப்படைத்தன்மை அடிப்படையில ஒரு நல்ல உறவை உருவாக்கும். சோ ஒரு வெற்றிகரமான பார்ட்னர்ஷிப்க்கு ரெடியா? வாங்க, ஒன்னா சேர்ந்து பயணிக்கலாம்.
Don't stop here. Watch the complete video on our Kittys Micro Solutions YouTube channel. Link in description.
Thank you for watching this video. Please like, share, follow, and subscribe.